அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் கரங்களை பலப்படுத்தும் கல்விமான்கள். வடமேல் மாகாணத்தின் குருநாகல் மாவட்டத்தின் கல்வித்துறைக்கு நீண்ட காலமாக பங்களிப்பு செய்து வந்த ஓய்வு பெற்ற அதிபர் MTM Muzammil அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் அரசியல் பயணத்தில் இணைந்து கொண்டார். இந்நிகழ்வு நேற்று முன்தினம் 19ஆம் திகதி கொழும்பில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை காரியாலயத்தில் இடம்பெற்றது. அண்மையில் குருநாகல் மாவட்டத்தின் பல்வேறு பிரதேசங்களுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் முன்னிலையில் தங்களுடன் பயணிப்பதற்கான விருப்பத்தினை வெளியிட்டிருந்தார். ஓய்வு பெற்ற அதிபரான முசம்மில் அவர்கள் கெக்குனுகொல்ல அல் மதீனா தேசிய பாடசாலை, சியம்பலா கஸ்கொட்டுவ தேசிய பாடசாலை மற்றும் கல்கின்ன அல் மனார் தேசிய பாடசாலைகளின் அதிபராகவும் பணியாற்றியுள்ளார். கடந்த 25 வருட காலமாக அதிபராக பணியாற்றியுள்ள MTM Muzammil அவர்கள் சிறந்த நிர்வாகியாக தமது அரசு சேவை காலத்தில் பணியாற்றியுள்ளார். தொழில்நுட்ப உயர்கல்வி நிறுவனத்தின் ஆயுட்கால உறுப்பினராக செயற்பட்டு வரும் ஓய்வு பெற்ற அதிபர் முசம்மில் அவர்கள் சிறந்த சமூக சேவையாளராகவும் திகழ்பவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்களின் சமூக செயற்பாடுகள் தம்மை கவர்ந்ததால் அவரின் கரங்களை பலப்படுத்துவது தற்போதைய காலத்தின் தேவை என்பதை உணர்ந்தும் குருநாகல் மாவட்டத்தில் கட்சியின் வளர்ச்சி பணிகளில் அதிக கவனம் செலுத்தி தொகுதி ரீதியாக கட்சியின் கட்டமைப்புகளை சீர் செய்து சிறுபான்மை சமூகத்திலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அகில இலங்கை மக்கள் காங்கிரசிலிருந்து பெறுவதற்காகவும் தலைவருடன் இணைந்து பயணிக்கும் தீர்மானத்தை எடுத்ததாக அவர் தெரிவித்தார். இதன்போது முன்னாள் குளியாப்பிட்டிய பிரதேச சபையின் முன்னாள் உப தவிசாளரும் கட்சியின் உயர்பீட உறுப்பினருமான இர்பான், குருநாகல் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் கட்சியின் உயர்பீட உறுப்பினருமான அசாருதீன் மொய்னுதீன், பொல்கஹவெல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் கட்சியின் உயர்பீட உறுப்பினர்
மதீனா தேசிய பாடசாலையின் பிரதி அதிபர் பசரி அவர்களும்
சபையின் முன்னாள் உறுப்பினர் ஆசாத் நசீர், முன்னாள் பிரதேச செயலாளர் ரியால்தீன், மதீனா தேசிய பாடசாலையின் முன்னாள் அதிபரும் சஹாப்தீன் பவுண்டேஷனின் அதிபருமான இஸ்மாயில், கெக்குனுகொல்ல தேசிய பாடசாலையின் முன்னாள் பிரதி அதிபர் சித்திக் சம்சுதீன் ஹாஜியார் உட்பட முஹப்பத் ஊடகத்தின் பணிப்பாளர் அல்ஹாஜ் MIM Nizam அவர்களும் கலந்து கொண்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புத்திஜீவிகள், மத்திய குழு உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், பள்ளி தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
குருநாகல் மாவட்டத்தில் குளியாப்பிட்டிய தேர்தல் தொகுதியில் அமைந்த ஏ தண்டவல என்ற கிராமத்தில் மர்ஹூம் ALM Taufiq உம்மு சார்வான் தம்பதிகளின் ஒரே மகன் MTM Muzammil ஆவார். மர்ஹூம் ALM Taufiq அவர்கள் பிரபல தொழிலதிபரும் முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் கல்வி அமைச்சர் லயனல் ஜெயதிலக்க அவர்களின் கட்சியோடு இணைந்து செயற்பட்டார் மற்றும் பரம்பரையாக அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏ தண்டவல முஸ்லிம் கிராமத்தில் பிறந்து ஆரம்ப கல்வியை ஏ தண்டவல அல் ஹுமைரா முஸ்லிம் வித்தியாலயத்தில் கல்வி பயின்றோரும் ஆவார். அதே பாடசாலையில் அதிபராகவும் கடமையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் கல்விகளை அல் மதீனா தேசிய பாடசாலை மற்றும் கெகுனுகொல்ல தேசிய பாடசாலையிலும் கல்வி கற்றார் மற்றும் விஞ்ஞான ஆசிரியராகவும் கடமையாற்றினார். ஏ தண்டவல முஸ்லிம் மகா வித்தியாலயம், மதீனா தேசிய பாடசாலை, கல்ஹின்ன அல் மனார் தேசிய பாடசாலை மற்றும் கெகுனுகொல்ல தேசிய பாடசாலைகளில் அதிபராகவும் கடமையாற்றினார். முன்னாள் கல்வி அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் அவர்களின் ஐக்கிய தேசிய கட்சியின் குருநாகல் மாவட்ட முஸ்லிம் விவகார இணைப்பாளராகவும் செயற்பட்டார்.
இது ஒரு நான் வந்து ஜெயக்கிரண் மத்துமா, அழகு மத்துமா பார்லிமெண்ட் அனுப்புகிற விஷயத்தில் அந்த எங்களுக்கு வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு எங்களோட ஒரு முஸ்லீம் அனுப்பணுன்றது சரியான ஊண்டி இந்த எங்களுக்கு குருநாகல் டிஸ்ட்ரிக்டால் இவ்வளோ வாக்குகள் வச்சுக்கொண்டு நான் ஒரு முஸ்லீம் அனுப்பணுமென்ற அந்த ஆதங்கம் எங்களுக்கு இருந்தேன். மாஷா அல்லாஹ், அதில் நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டோம். ரெண்டாவது அலவி என்பது நான் ஒரு மகன் வைக்கிறதுக்காக சொல்லல, ஒரு நல்ல மனுஷன். நான் வார நேரம் இல்லை பசீர் சார் சொல்லி கொண்டு வந்தேன். ஒரு நல்ல மனுஷன். மாஷா அல்லாஹ், அவருக்கு நல்லா சொர்க்கத்தை கொடுக்கணும். அவரும் நிறைய சமூக உணர்வு இல்லாத இனி அவரை நாங்கள் எப்படியாவது பார்லிமெண்ட் அனுப்பணும்ன்ற ஒரு முயற்சி செஞ்சோம். மாஷா அல்லாஹ், தலைவர் அவர்கள் சொன்னது போல அந்த நேரம் எதிர்கட்சியில தான் அவருக்கு சான்ஸ் கிடைச்சு. இந்த இது இல்லாமல் ஒரு அணுமசியாது முக்கியமான. இப்போ அந்த வகையில தான் நான் நினைக்கிறேன், நான் என்னால் கடைசி இந்த ஓய்வு பெற்றிருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு நல்ல மனுஷனோட இணைச்சி சமூகத்துக்கு ஏதாவது பிரயோசனப்படுத்துறதுக்கு நல்லா நாடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். மாஷா அல்லாஹ், அந்த நம்பிக்கை சார் இப்போ சொன்னார், நீங்கள் கட்டாயம் இந்த பொறுப்பு எடுத்து ஒழுங்காக செய்யணும் என்று. மாஷா அல்லாஹ், நான் இதுவரைக்கும் சார் எடுத்த பொறுப்புகள், சமூகம் எனக்கு தந்த பொறுப்புகளை நான் உச்சமாக செஞ்சிருக்கிறேன். மாஷா அல்லாஹ், நம்பிக்கையோட எந்த எந்த என் பேருக்கு எந்த பாதிப்பும் வராத முறையில் நான் செஞ்சிருக்கிறேன் மாஷா அல்லாஹ். அது மாதிரி இந்த பொறுப்பையும் இந்த நீங்கள் தந்த இந்த பொறுப்பை உங்களுக்கு நம்பிக்கையா கடைசி மட்டும் எந்த ஒரு நீங்கள் சொன்னீங்க அந்த துரோகம் அநியாயம் செய்த அது எங்களுக்கு தெரியாது, அந்த அப்படியான விஷயங்கள் எங்களுக்கு தெரியும் சார் இருக்கிறார். மாஷா அல்லாஹ், அந்த அந்த அது சார் நம்பிக்கை வைங்க. மாஷா அல்லாஹ், நான் எந்த ஒரு உங்களுக்கு சின்ன ஒரு கவலைப்படக்கூடிய விதமாக நடந்து கொள்ள மாட்டேன். அடுத்தது நீங்கள் சொன்னீங்க இந்த கட்சி ஆட்கள் முக்கியமான ஆட்கள் வந்திருக்கிறீங்க, உங்களோட உறுப்பினர்கள் மாஷா அல்லாஹ் அவங்களோட இணைச்சி கொண்டு எனக்கு என்னை பொறுத்த வரையிலும் நான் இந்த ஆட்களை இணைச்சி கொண்டு வேலை செய்யறதுல மாஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த திறமையை எனக்கு தந்திருக்கிறான். ஆட்கள் அணுகி கொள்கிற முறை அது இடத்துல நாங்கள் ஒரு அரசியல்ல சார் சொன்ன மாதிரி, ஏன்னா போன முறை போன தேர்தலில் கடைசியாக நடந்த தேர்தலில் நசீர் மந்துமாயை வச்சு, ரிஸ்வி மந்துமாயை வச்சு, சிஹாப்தி மந்துமாய் மூணு பேரையும் நாங்கள் ஒரு இடத்துக்கு எடுத்து குளியாப்பிட்டில் ஒரு மூணு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினோம். சரி சொல்லிக்கும் நசீர் மந்துமா. கடைசி நேரத்தில் எங்களுக்கு ரிஸ்வி மந்துமா அதை விட்டு வெளியே போனாங்க. அதனால தான் அந்த முயற்சி இல்லையா போனது, அந்த அந்த எங்களுக்கு செஞ்சு கொள்ளையில போனது. ரிஸ்வி மந்துமா ஓகேன்னு இருந்தா சார் சொன்ன அந்த விஷயம் மாற்றம் போன தேர்தல் நடந்திருக்கும் கட்டாயமா. ஆனால் அது எங்களுக்கு அந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ளையில போயிட்டு மாஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா எதிர்காலத்தில் அந்த அந்த ஏன்னா சேரும் இப்போ எங்களோட இருக்கிறதால எங்களுக்கு அந்த மாற்றத்தை லேசாக செஞ்சு கொண்டு இந்த அமைப்பு மாஷா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு சக்தி ஒன்று பின்னால் இருக்குது. யாரும் எந்த சந்தேகம் கொஞ்சம் சந்தேகங்கள் வச்சுக்கொள்ள வேணாம். நான் ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி. என் ஸ்டாஃபில் கெக்கனோல ஸ்கூலில் நன் அகாடமிக் ஸ்டாஃபோட சேர்த்து ஒரு 250 பேர் இருந்தாங்க. ஆனால் எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கிற பிரின்சிபல் அவங்களோட ஆளு. யாருக்கும் எந்த வித்தியாசமும் நான் காட்ட மாட்டேன். அப்படி அந்த அனுபவம் எனக்கு இருக்கு மாஷா அல்லாஹ். உங்களை எல்லாரையும் அணைச்சி கொண்டு நீங்கள் எந்த காரணமும் சும்மா சரி கொஞ்சம் சந்தேகங்களும் வச்சு வைக்க வேணும். அதில் எல்லாரும் என்னோட இணைஞ்சு வேலை செய்யுங்க மாஷா அல்லாஹ். எது இருந்தாலும் ஓப்பனாக கழிச்சு வருங்க இன்ஷா அல்லாஹ். நாங்கள் எதிர்பார்க்குற அந்த மாற்றத்தை குருநாகல்.
ஊருக்கு நிறைய செய்திக்கார்.
சார், பெரிய பள்ளி தலைவர்.
ஆ?
பெரிய பள்ளி தலைவர் 15 வருஷம் இருந்தார்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்றைய நாளை பொறுத்தமட்டில் குருநாகல் மாவட்ட அரசியலிலே ஒரு பாரிய மாற்றத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நான் இன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸின் கௌரவ தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவர்களை நாங்கள் எங்கள் ஊரில் எங்கள் பிரதேசத்தில் உள்ள முக்கியஸ்தர்கள், கல்விமான்கள், உலமாக்கள், அந்த மக்கள் காங்கிரஸைச் சேர்ந்த முக்கியமான அங்கத்தவர்கள் நாங்கள் எல்லோரும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். மாஷா அல்லாஹ், குருநாகல் மாவட்டத்திலே இந்த எதிர்வரும் பொதுத் தேர்தலிலே ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி முஸ்லீம்கள் கண்டு ஒரு பிரதிநிதியை தெரிவு செய்வது எப்படி என்ற விடயத்தை நிறைய கலந்து பேசினோம். மாஷா அல்லாஹ், இந்த கூட்டத்திலே எனக்கு குருநாகல் மாவட்ட மக்கள் காங்கிரஸின் அமைப்பாளர் பதவி கிடைக்கப்பெற்றது. நான் அந்த பதவியை உச்சமாக என்னால் இயன்றளவு நல்ல முறையிலே செய்து குருநாகல் மாவட்டத்திலே அரசியலிலே ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு என்னாலான சகல விடயங்களையும் செய்வேன் என்று இந்த சந்தர்ப்பத்தில் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.